இன்னைக்கு 5 மினிட்ஸ் வித் சத்யால ரோல் மாடல் அதான் டாபிக். சரி, இது என்ன ரோல் மாடல் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ பெற்றோர் சில வேளை பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்க, அந்த டீச்சர் பாத்தியா, அவங்கள நீ ரோல் மாடலாக எடுத்துக்கணும். நம்முடைய மறைந்த பிரசிடெண்ட் அப்துல் கலாம் அவர் எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தார், அப்புறம் பிரசிடெண்ட் ஆகியிருக்காரு, அவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கணும் அப்படின்லாம் சில சமயம் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் தன்னுடைய தாத்தாவை இல்லைன்னா அப்பாவை இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கல் லீடரை ரோல் மாடலாக எடுத்துப்பாங்க. ரோல் மாடலாக எடுத்துக்கிறதுனா என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து ஏற்கனவே மறைந்து போயிட்டாங்கன்னா அவங்க கற்றுக் கொடுத்ததையோ இல்லை இப்போ இருக்கிறவங்கன்னா அவங்க கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பது, அவங்களுடைய பிஹேவியர், அவங்க என்னென்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, இதெல்லாம் அப்படியே பார்த்து உள்வாங்கி கொண்டு அதை இமிட்டேட் பண்ணுறது தன்னுடைய வாழ்க்கையில், அதன்படி அப்படியே தன்னுடைய வாழ்க்கையிலையும் செய்வது. அதாவது அவங்கள ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு செய்கிறதுன்னு நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் இந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்துருப்பீங்க, எஸ்பெஷலி கேர்ள்ஸ், ஒரு 4 வயசு அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அப்புறம் அம்மாவுக்கு ஒரு சாரி எடுத்து கட்டிக்கிட்டு, ஒரு கொண்டை மாதிரி ஒன்றை போட்டுட்டு, ஒரு கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு, ஒரு குச்சியை கையில் வச்சுக்குவாங்க. வச்சுட்டு தன்னுடைய தம்பியை உட்கார வச்சு sit down, stand up, don't talk, இப்படி இப்படி ஸ்கூலில் டீச்சர் என்னென்ன செஞ்சுருப்பாங்களோ அதை வந்து அப்படி வீட்டில் செய்கிறத பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். சரி, இந்த ரோல் மாடல் எடுத்துக்கிறது அப்படின்னு சொன்னால் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து சரியான ரோல் மாடலை எடுத்துக்கிறது, இன்னொன்று தவறான ரோல் மாடலை எடுத்துக்கிறது. எனக்கு ஒசாமா பின் லாடனை தான் ரொம்ப பிடிக்கும், அவருடைய கொள்கைகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, அதனால நானும் துப்பாக்கியை தூக்குவேன்னு ஒரு பையன் சொன்னான்னா அது தவறான ரோல் மாடலை பின்பற்றுவது. அதுக்கு பதிலாக எனக்கு அப்துல் கலாம் ஐயாவை ரொம்ப பிடிக்கும், அது மாதிரி நானும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஒரு பிள்ளை சொல்லுதுன்னா அது சரியான ரோல் மாடலை எடுத்துக்கொள்வது ஆகும். இப்போ பொத்தம் பொதுவாக இந்த உலகத்தில் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு சரியான ரோல் மாடல் யாரு தெரியுமா? பைபிள்லேருந்து ஜீசஸ் கிரைஸ்ட் தான். இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார், தன்னுடைய பெற்றோரை கனப்படுத்தினார், அவர் சக மனிதர்களை மதித்தார், அவர் ஏழை எளியவர்கள் எல்லாரிடத்திலும் அன்பு கூர்ந்திருந்தார், அவங்களுக்கு போய் எல்லா உதவிகளையும் செஞ்சார், அவங்க கிட்ட அன்பா பேசினாரு, அவங்கள அவர் நேசிச்சதுனால அவங்களுக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்தாரு, அவங்களுடைய தேவைகள் எல்லாம் அப்படி சந்திச்சாரு. அவர் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு நடந்தார். அது மட்டும் கிடையாது, அவர் தன்னுடைய சத்துருக்களையும் நேசித்தார். இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படி இப்படி வாழ்ந்தாரு, இப்படி இப்படி செஞ்சார்னு அறிந்து கொள்றதுக்கு பைபிள்ல நியூ டெஸ்டமெண்ட்ல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த புக்ஸ் எல்லாம் வாசிச்சா போதும்.
அவருடைய பிறப்பிலிருந்து அவர் என்னென்ன செஞ்சார், எப்படி வாழ்ந்தாரு, எல்லாமே அதுல இருக்கு. அப்போ ஒரு மனுஷனுக்கு இயேசு கிறிஸ்து பற்றி தெரிஞ்சுக்கணும், அவரை என்னுடைய ரோல் மாடலாக நான் எடுத்துக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இதெல்லாம் வாசிச்சா போதும், நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிரும், ஒரு சூப்பரான ரோல் மாடலும் கிடைச்சிரும். அது மட்டும் கிடையாது பாருங்க, நம்ம ரோல் மாடலை பின்பற்றோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்னென்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் எந்தெந்த சூழ்நிலையில் அவங்க எப்படி நடந்திருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கடற்கரையில் மணலில் நடக்கும்போது கால் தடம் பதியும் இல்லை. சில வேளைகள்ல அந்த சின்ன பிள்ளைங்க அப்பா முன்னாடி நடந்து போவாங்க, அவருடைய காலடி தடம் வந்து அந்த கடற்கரை மணல் அப்படி பதிஞ்சிருக்கும். சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அதுலேயே தங்களுடைய காலையோ அப்படி வச்சு அந்த பெரிய கால் தடத்தில் சின்ன காலை வச்சு அப்படி நடந்து போவாங்க. இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க பைபிளில் பாருங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல, உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். மாதிரினா ரோல் மாடல், எக்ஸாம்பிள். அப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படி வச்சுட்டு போயிருக்கிறாராம். அப்ப அவர் வச்சுட்டு போயிருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்ப இந்த பைபிளை வாசிச்சாலே நமக்கு தெரிஞ்சிரும் அவர் என்ன பேசினார், எப்படி பிஹேவ் பண்ணார், எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்படியே ஃபாலோ பண்ணின ஒரு தேவ மனுஷன் இருந்தார். அவர் தான் பால். பால் வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர். இந்த பால் வந்து நியூ டெஸ்டமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, பைபிளில் புதிய ஏற்பாடு முக்கால்வாசி எழுதுனது இந்த பால் தான். அந்த பால் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா பாருங்க, 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்து ஜீசஸ் கிரைஸ்டை அப்படியே 100% ஃபாலோ பண்ணி நடக்கிறேன். இப்போ நீங்க நான் எப்படி வாழ்றேன்னு பார்த்துட்டு அப்படியே என்ன ஃபாலோ பண்ணா போதும். அப்படி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க இன்டைரக்டா ஜீசஸ் கிரைஸ்ட ரோல் மாடலா எடுத்துட்டு ஃபாலோ பண்ற மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லி கொடுக்கிறாரு. அது இங்கிலீஷ் பைபிள்ல இமிட்டேட் ஜீசஸ் கிரைஸ்ட்னு போடப்பட்டிருக்கு. அப்ப நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடல் வேணும்னா வேற எங்கேயும் போக வேண்டாம். பைபிள்ல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் வாசிங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் அழகான ஒரு ரோல் மாடல், அழகா வாழ்ந்து காமிச்சிருக்கிறாரு. அதை நீங்க பின்பற்றினாலே போதும். God bless you.